ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து ஒரு பூ நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட சொல்கிறாங்க. உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சக்தி வந்து அந்த பூவை பறித்து கொடுக்குறாரு. தேனீகள் வந்து சக்தியை ரவுண்ட் அப் பண்ணுது. சக்தி வந்து ஓடி போயிட்டு ஒரு வீடு மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே போகிறாரு. எல்லா தேனீக்களுமே பொன்னியை ரவுண்ட் அப் பண்ணுது. சக்தி வந்து அவரோட ஹுட்டி வச்சு காப்பாத்துறாரு. பொன்னியும் சக்தியும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. பொன்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. பொன்னியும் சக்தியும் பட்டெல்லாம் வாங்கிட்டு ஒரு ஒரு கடையாக சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸு கடை, ஹேண்ட்பேக் கடை, சாக்லேட் கடை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் சக்தியும் பட்டம் விடுறாங்க. அப்போ பொன்னியோட கை வந்து அறுத்துருது. சக்தி வந்து பொன்னியோட கையை எடுத்து சப்புறாரு, ரத்தம் வராமல் இருக்கிறதுக்காக. பொன்னி வந்து சக்தியை வந்து கண்ணிமைக்காம பார்த்துட்டு இருக்காங்க. சக்திக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, கையை விட்டுடுறாரு. பொன்னியும் சக்தியும் டீ குடிக்கிறதுக்காக வராங்க. இங்கே பக்கத்தில் சுற்றி பார்க்கறதுக்கு ஏதாவது நல்ல இடம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. சாக்லேட் ஃபேக்ட்ரி ஓப்பனில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. பொன்னியும் சக்தியும் சாக்லேட் ஃபேக்ட்ரியை சுற்றி பார்க்குறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, சாக்லேட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க, நான் சாக்லேட் வீட்டில் செஞ்சு பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. சக்தியும் ஓகே சொல்கிறாரு. பொன்னியும் சக்தியும் நல்லா ஊர் சுற்றி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டே சைக்கிளில் வராங்க. அப்போ மரத்தண்டு தடுக்கி மலையில இருந்து சக்தியும் பொன்னியும் உருண்டு கீழே விழுறாங்க. சக்தி மேலே வந்து பொன்னி இருக்காங்க. லவ்வாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. Thank you.